தமிழகத்தில் அனைவருக்கும் சமக்கல்வி அளிக்கும் மத்திய அரசின் தேசிய கல்விக் கொள்கை அமலுக்கு வந்துவிடக்கூடாது என திமுக அரசு பல்வேறு பொய் வதந்திகளை பரப்பி வரும் நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு திமுக அமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜன் அறிவுள்ள யாராவது மும்மொழிக் கொள்கையை ஏற்பார்களா எனவும் எனது குழந்தைகள் இருமொழிக் கல்விதான் படித்தார்கள் எனவும் கூறியிருந்தார்.
என் ரெண்டு பசங்களும் எல்கேஜில இருந்து ஸ்கூல் முடிக்கிற வரைக்கும் இரட்டை மொழி கொள்கையில் தான் படித்தார்கள்.
அதற்கு பதிலளிக்கும் விதமாக நமது பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தனது இரு மகன்களும் இருமொழிக் கொள்கையில்தான் படித்தார்கள் என்று கூறும் அண்ணன் பிடிஆர் அந்த இருமொழிகள் என்ன என்பதை சொல்ல மறந்துவிட்டார். முதல் மொழியாக ஆங்கிலத்தையும் இரண்டாம் மொழியாக பிரெஞ்சு அல்லது ஸ்பானிஷ் ஆகிய மொழிகளை கற்பதற்கு பெயர்தான் இருமொழிக் கொள்கையா என அமைச்சரின் பொய்களை அம்பலப்படுத்தியுள்ளார். மேலும் தமிழக அரசு பள்ளி மாணவர்களுக்கு தமிழ் மற்றும் ஆங்கில மொழியுடன் மூன்றாவதாக ஒரு கூடுதல் மொழி கற்கும் வாய்ப்பை தடுக்க எதற்கு இத்தனை நாடகங்கள் எனவும் திமுக அமைச்சர்களின் பிள்ளைகளுக்கு கிடைக்கும் பன்மொழி கற்றல் வாய்ப்பை நமது அரசு பள்ளிகளில் படிக்கும் ஏழை எளியவர்களின் குழந்தைகளுக்கும் திராவிட மாடல் அரசு வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.